தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, அவர் வந்து அந்த சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அஜித்குமார் அவங்களுடைய வீட்டுக்கு சென்று அவங்கள பார்ப்பதற்கான ஒரு முயற்சிகளை அவர் எடுத்துட்டு இருக்கிறார். கண்டிப்பா போவார் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி. முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை இதுபோல மக்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதலை நடத்துது அப்படிங்கிற சமயம் வந்து அதை எதிர்த்து போராடக்கூடிய களங்களை எல்லா கட்சியும் எடுத்திருக்கு. மிகப்பெரிய ஒரு கட்சியாக பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்க கட்சி வந்து விஜய் அவங்க கட்சி தான். எனவே இந்த கட்சி என்ன போராட்டத்தை எடுக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து எல்லார்ட்டையும் இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு வந்து விஜய் அவங்க அதை பூர்த்தி செஞ்சிருக்கிறாங்கிறோட ஒரு நியாயத்தை கேட்பதற்கான ஒரு களத்தை விஜய் அவங்க எடுத்திருக்காங்க. இந்த போராட்டத்தை அவங்க அறிவிச்சிருக்காங்க. இப்பொழுது வரை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தியின்படம் விஜய் அவங்க வந்து திடீர்னு அந்த போராட்ட களத்துக்குள்ள அவர் வருவார் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வலுவாக பதிவாயிட்டு இருக்கு. இதை பத்திரிகை நண்பர்களும் இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு. அப்ப அது வந்து காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வருக்கு ஒரு பெரிய சிக்கல். இந்த சூழல்ல வந்து விஜய் அவங்க வந்து நான் அங்க போறேன், அவங்கள பார்க்க போறேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு போ போற சமயம் அது வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு சிக்கலை உருவாக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்கங்கே விளம்பரம் வச்சுட்டாங்க, ஒன்றிணைந்த தமிழகம், இதுல நீங்க சேரணும்னா இந்த நம்பருக்கு நீங்க ஒரு மிஸ்டு கால் கொடுங்க அப்படிங்கிற கருத்தெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மிஸ்டு கால்.
அப்போ யார் இந்த பயத்தை காட்டினாருன்னா விஜய் அவங்க தான் காட்டியிருக்காங்க. அப்போ இந்த போராட்டத்துல வந்து விஜய் அவங்க திடீர்னு கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற சமயம் தமிழக அரசு வந்து ஒட்டுமொத்தமா ஆடி குலைஞ்சு போகக்கூடிய ஒரு நிலைமை தான். ஏன்னா இப்போ ஒட்டுமொத்த கைகளும் அவங்கள சுட்டி காட்டி தான் நிற்குது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு எழுத்தாளர் திரு inba அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அஜித் குமாரனுடைய லாக்அப் டெத் தமிழ்நாட்டையே எந்த அளவுக்கு உலுக்கிருக்கு அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக செய்தி பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து தெரியும். தவெக தரப்பினர் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தாண்டி வேற ஏதாவது ஏதாவது பிளான் போயிட்டு இருக்கா எப்படி சார்?
இல்லை, தவெகவை பொறுத்த மட்டும் வந்து இது ஒரு மக்கள் பிரச்சனை. மக்கள் பிரச்சனையில் வந்து அவங்க ஒரு களம் இறங்கியிருக்காங்க. அப்படின்னா ஒரு இளைஞன் ஒருவன் மரணத்தை தழுவி இருக்கிறான். இப்போது விஜய் அவங்க கட்சியை பொறுத்த மட்டும் வந்து நிறைய இளைஞர்கள் தான் அவருக்கு பின்னால் இருக்காங்க. ஆனாலும் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்த ஒரு இளைஞன் ஒரு பையன். காவல்துறையின் அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக இது போல் நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை வந்து முதலமைச்சர் கையில் தான் காவல்துறை அந்த அதிகாரம் எல்லாமே இருக்குது, அந்த நிர்வாகம் எல்லாமே. அப்படி இருக்க சமயம் முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை இதுபோல் மக்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதலை நடத்துது அப்படிங்கிற சமயம் வந்து அதை எதிர்த்து போராடக்கூடிய களங்களை எல்லா கட்சியும் எடுத்திருக்கு.
இந்த சூழலில் வந்து விஜய் அவங்களுடைய கட்சியும் இந்த இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. பரவலாக ஒரு விஷயம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு, விஜய் அவங்க வந்து மக்கள் போராட்டங்கள் எதுலையுமே வர்றது கிடையாது, அவங்க மேல்மட்டமாக தான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து பரவலாக எடுத்து வைக்கப்படுது. எவ்வளோதான் அவங்க வந்து கீழே அதை ஃபீல்டு ஒர்க் பண்ணால் கூட அந்த ஃபீல்டு ஒர்க்கை வந்து அங்கீகரிக்க முடியாத அளவிற்கு எதிர்கட்சிகளும் மற்றவங்களும் எடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அவர் மேல்மட்ட அரசியல் பண்ணுறாரு, மேல்மட்ட அரசியல் பண்ணுறாரு. இந்த சூழலில் தான் அந்த இளைஞனுடைய மரணம் எடுத்து வைக்கப்படுது. அந்த மரணம் வந்து பெரிய அதிர்வலைகளை தமிழகத்தில் ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது மிகப்பெரிய ஒரு கட்சியாக பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்க கட்சி வந்து விஜய் அவங்க கட்சி தான். எனவே இந்த கட்சி என்ன போராட்டத்தை எடுக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து எல்லார்ட்டையும் இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு வந்து விஜய் அவங்க அதை பூர்த்தி செஞ்சிருக்கிறாங்கிறோட ஒரு நியாயத்தை கேட்பதற்கான ஒரு களத்தை விஜய் அவங்க எடுத்திருக்காங்க. இந்த போராட்டத்தை அவங்க அறிவிச்சிருக்காங்க. எழும்பூர்ல வந்து அந்த இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. காவல்துறை வந்து எழும்பூர்ல இருக்கக்கூடிய ராஜரத்னம் அந்த அரங்க மைதானத்தை வந்து அவங்க ஒதுக்கியிருக்காங்க.
மைதானம்.
இங்க வந்து இன்னும் பல யோசனைகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் உறுதிப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட சில செய்திகளும் இருக்கிறது. அதாவது யோசனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவங்கள சார்ந்தவங்க வந்து இந்த போராட்டத்தில் வந்து பொதுச் செயலாளர் கலந்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் எடுத்திருப்பாங்க எடுத்திருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த க்ரௌட் அங்கே நிறைய வந்துடும். அந்த க்ரௌடு வந்துச்சுன்னா நம்ம காவல்துறை இல்லை முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையெல்லாம் அந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கக்கூடியனால பொதுச் செயலாளர் மட்டும் போய் இந்த போராட்டத்தை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதல் இருந்திருக்கு. அதுதான் நடந்திருக்கு. ஆனால் அறியாத ஒரு செய்தி இருக்கு அப்படின்னுட்டு தான் பரவலாக அந்த வந்திருக்க செய்தி ஒரு நம்பிக்கையான செய்தி கூட. அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் அவங்களுடைய ஐடி விங்ஸ் இல்லை விஜய் கூட அவங்களுடைய பயணித்துட்டு இருக்கவங்க எல்லாமே ஒரு திட்டமிட்டு இந்த களத்தில் வந்து விஜய் அவங்க வந்து போராட்ட களத்துக்கு வரல அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு திடீரென்று இந்த க போராட்ட களத்துக்குள்ள விஜய் அவங்களை திடீர் ஒரு போராட்டத்தில் அவர் ஈடுபடக்கூடிய ஒரு களத்தை உருவாக்கினால் அது ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு மட்டத்தில் பேசப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. அதன் அடிப்படையில வந்து நாளை கண்டிப்பாக விஜய் அவங்க வந்து திடீர்னு அந்த போராட்டத்துல கலந்து கொள்வார் அப்படிங்கிறதும் உறுதி உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்படி ஒருவேளை அவர் வந்து கலந்துகிட்டார்னா அது தமிழக அரசியல் களத்துல வந்து ஒரு பெரிய ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு களமா அமையும் அப்படிங்கிறதான் நம்மளால எடுத்து வைக்கக்கூடிய ஒரு செய்தி. இப்பொழுது வரை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தியின் படம் விஜய் அவங்க வந்து திடீர்னு அந்த போராட்ட களத்துக்குள்ள அவர் வருவார் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வலுவாக பதிவாயிட்டு இருக்கு. இதை பத்திரிகை நண்பர்களும் இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு.
இது இல்லாமல் வேற ஏதாவது பிளான்ஸ் இருக்கா சார் அந்த பாதிக்கப்பட்ட இளைஞனுக்காக?
ஆமா, விஜய் அவங்களை பொறுத்த மட்டும் எப்பவுமே எங்கேயாவது ஒரு பாதிப்பு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அதாவது ஒரு பப்ளிசிட்டி பண்ணி அங்கே போய் உதவி பண்ணதா இது கிடையாது. நீங்க தூத்துக்குடியில் நடந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா இரவோடு இரவாக நைட் ரெண்டு மணிக்கு மேலே தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை அழைச்சிட்டு வாங்க நம்ம இந்தந்த வீடுகளுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அந்த வீட்டில் பார்த்து அவங்களுக்கான நிவாரணங்களை கொடுத்துட்டு வந்தார். அதுபோலத்தான் ஒவ்வொரு களங்கள்லையும் அவங்க வந்து அதுபோல தான் செஞ்சுட்டு இருக்காங்க. தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, அவர் வந்து அந்த சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அஜித்குமார் அவங்களுடைய வீட்டுக்கு சென்று அவங்கள பார்ப்பதற்கான ஒரு முயற்சிகளை அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். கண்டிப்பா போவார் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி. அப்படி விஜய் அவங்க வந்து அங்க போகும் பொழுது இதற்கு முன்னால் முதலமைச்சர் அவர்கள் அந்த குடும்பத்தோடு பேசிய விடயங்கள், இப்பொழுது அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமி அவங்க பேசியிருக்கக்கூடிய இவைகளெல்லாம் அடிபட்டு போகும். காரணம், விஜய் அவங்கள பொறுத்த மட்டும் வந்து அந்த குடும்பத்தோடு நேரில் சந்தித்து அவருடைய வேதனைகளை அவர் உள்வாங்கி கொண்டு அவர்களுக்கு நம்மால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு களத்தை எடுப்பதற்கான ஒரு முயற்சிகளை அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாருன்னும் இன்று இரவில் நாளை இரவுக்குள் அவர் அது செல்வதற்கான ஒரு களம் அமையும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்துகிட்டு இருக்கு.
ஏன் நள்ளிரவுல
இல்லை, பகல போனீங்கன்னா கூட்டம் வந்து இப்போ காவல்துறை வந்து விஜய் அவங்களுக்கு கூடக்கூடிய கூட்டத்திற்கு வந்து காவல்துறையால் அதை கட்டுப்படுத்த முடியுமான்னு அது ரொம்ப ரொம்ப கேள்விக்குறி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல்வாதிகள்ல விஜய் அவங்களுக்கு தான் கூட்டம் அதிகமாக கூடுது. அது ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க போனாலும் சரி, அல்ல மற்ற எதிர்கட்சிகளை சார்ந்த எந்த கட்சி தலைவர்கள் போனாலும் சரி, விஜய் அவங்களுடைய போற இடத்துக்கு அவருக்கு ஏற்படுகின்ற அந்த கூட்டம் வந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டு இருக்கு. நீங்க ஒன்றும் இல்லை, புஸ்ஸி ஆனந்த் அவங்க வந்து தென்காசியில வந்து ஒரு கூட்டத்திற்கு போயிருந்தாங்க, ஒரு நிதி வழங்கக்கூடிய கூட்டத்திற்கு. அங்க கூடியிருந்த கூட்டம் வந்து உண்மையிலே தென் மாவட்டங்களில் ஒரு இரண்டாம் கட்ட தலைவருக்கு இது போன்ற ஒரு கூட்டம் கூடியிருக்கா அப்படிங்கிறது வந்து கேள்விக்கணை. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இப்ப விஜய் அவங்க போனாங்கன்னா அது பெரிய கூட்டமா கூடிடும். அந்த பக்கத்துல இருக்க மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்துருவாங்க. அது வந்து என்னன்னா ஒரு பெரிய பரபரப்பு செய்தியா மாறும். என்ன நோக்கத்தோடு அவர் செல்வதற்கான முயற்சி எடுத்தாரோ அந்த நோக்கம் வந்து சிதைக்கப்பட்டுரும். அதன் காரணமாக தான் எப்பவுமே அவர் வந்து இன்னொன்னு அவர்கிட்ட ஒரு கோட்பாடு இருக்கு, நம்ம வலது கை செய்யக்கூடியது வந்து இடது கைக்கு அறியக்கூடாது அப்படிங்கிறது வந்து அதை ஒரு அவர் ஒரு அது முன்னால இருந்தே அவர் அதை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறார். அதை ஒரு பப்ளிசிட்டி பண்ணி அதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணி அதை பண்ணணுங்கிற உங்களுக்கு தூத்துக்குடியில போய் அவர் பண்ணிட்டு வந்தா கூட பத்திரிகையாளர் கண்டுபிடிச்சி சொன்னப்புறம் அந்த செய்தி நமக்கு வெளியே தெரியும். அவராக அதை பப்ளிசிட்டி பண்ணல. அது மாதிரி தான் அஜித்குமார் வீட்டுக்கும் அவருடைய ஒரு பயணம் இருக்கு. அது வந்து தமிழக அரசியல் களத்தில் எந்த அரசியல் தலைவரும் செய்யாத ஒரு விடயத்தை அவர் போய் கண்டிப்பா செய்வார்.
ஒரு அனிதா வீட்டுக்கு போய் அவங்க இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு வந்தது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா மாறுனுச்சு. ஸோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வை இப்பயும் எடுக்க போறாரு அப்படிங்கிறது வந்து விஜயினுடைய அரசியலுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா இருந்தாலும் ப்ராப்பராக ஒரு தகவல் கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அங்கே காவல்துறையினரோட பாதுகாப்பு எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்ல, விஜய் அவங்க வந்து இது அரசியல் நோக்கத்தோட செய்யல. இப்போ அவங்க எந்த உதவி அனிதா அவங்க வீட்டுக்கு போனதோ அல்லது தூத்துக்குடிக்கு போனதோ இது எதுவுமே அவர் அரசியல் நோக்கத்தோட போய் செய்யல. ஒரு மனிதாபிமானம், ஒரு ஒரு அதாவது ஒரு பாவப்பட்ட ஒரு பையன், அது ஒரு கோயிலில் வந்து அவன் வந்து அங்க காவலாளியா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த பையன் வந்து ஒரு திடீர்னு ஒரு வண்டியை எடுத்து பின்னால ஓடுறான். அந்த வண்டியில இருந்த பேக்ல இருந்த நகையை காணல அந்த பொண்ணு சொல்றாங்க. அது எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணாம அவன் மேல ஒரு நடவடிக்கை எடுக்குது. அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீதிமன்றமே அதை கண்டிக்குது. அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் எப்படி கடுமையா நடந்துகிட்டாங்கிறதுக்கான ஒரு காணொலியும் வெளியாயிடுச்சு. இதுல காவல்துறை அதிகாரிகள் வந்து அவங்க காட்டுமிராண்டித்தனமா நடந்துகிட்டாங்கிறத காவல்துறையில இருக்கக்கூடிய பெரும்பாலும் நல்ல காவல்துறையில இருக்கக்கூடியவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் காட்டுமிராண்டித்தனமா இருக்கணும். அப்ப அது வந்து காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வருக்கு ஒரு பெரிய சிக்கல். இந்த சூழல்ல வந்து விஜய் அவங்க வந்து நான் அங்க போறேன், அவங்கள பார்க்க போறேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு போ போற சமயம் அது வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு சிக்கலை உருவாக்கு, அதாவது அதை பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விடயம். அதுபோல விஜய் அவங்க வந்து ஒரு இறந்த வீட்டில் போய் தன்னுடைய விளம்பரத்தை தேடுகிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு கூட வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் விஜய் அவங்க வந்து அதை தவிர்க்கணும். நான் காதுங்காதும் வச்ச மாதிரி ஒரு பைக்ல எல்லாம் போய் தான் சில இடங்கள்ல அவங்க மீட் பண்ணாங்க. சிலவரை போய் பார்க்க போனது இரு இருசக்கர வாகனத்துல போய் தான் பார்த்தாங்க. அதுபோல தான் திடீரென்று அவங்க அஜித்குமாருடைய வீட்டுக்கு போவாங்க. அவங்களுக்கு தேவையான உதவி என்ன, இன்னைக்கு அவங்களுக்கு ஆறுதல் தேவை, அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கான இதுகள் தேவை, அதை நம்ம செய்து கொடுத்துட்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட போவாங்க. அதை செய்து கொடுப்பாங்க. இதுல அவங்க அரசியல் பார்க்க மாட்டாங்க, அரசியல் பேச போறதும் கிடையாது. அவங்களுடைய பொறுத்த மட்டும் ஒரு மனிதாபிமான செயலை செய்ய போறாங்க, அவ்வளவுதான்.
இப்போ நீங்கள் சொன்ன இந்த ரெண்டு விஷயமுமே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஆர்ப்பாட்டத்தில் விஜய் அவர்கள் கலந்துக்குவாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே வந்து பொதுச் செயலாளர் வரைக்கும் தான் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகளில் படித்தோம். விஜய் அவர்கள் கலந்துக்குவாங்க அப்படின்ட்டு சொல்கிறீங்க. இந்த பக்கம் அஜித் அவர்களுடைய வீட்டுக்கு வந்து விஜய் அவர்கள் போய் ஆறுதல் சொல்லிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க. ரெண்டு எக்ஸ்க்ளூசிவ் தகவல் எப்படி?
ஒரு யூகத்தின் அடிப்படையிலையோ இதுலையோ சொல்லலை. இப்போ வந்து நமக்கு தேர்தலுக்கு வந்து இன்னும் ஒரு எட்டு மாத காலம்தான் இருக்கு. விஜய் அவங்களுடைய கட்சியை சார்ந்தவங்க நலத்திட்ட உதவிகள் செய்துக்கிட்டு இப்போ அந்த கட்சியை சார்ந்த பொதுக்கூட்டங்கள் அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலையான பிரச்சனைகளை மையப்படுத்தி விஜய் அவங்களுடைய கட்சிகள் போராட்டம் நடத்தினால் கூட அந்த போராட்டத்தை அங்கீகரித்து அதற்கான ஒரு வடிவத்தை கொடுப்பதற்கு பெரும்பாலான ஊடகங்கள் கூட விஜய் அவங்களுடைய கூட்டத்தை தான் சொல்கிறார்களே தவிர அவர்களுடைய போராட்ட களத்தை அவங்க யாருமே சொல்றது கிடையாது. விஜய் அவங்களுடைய அந்த கட்சி கூட்டம் நடந்துச்சு, அங்க நலத்திட்டம் கொடுத்தாங்க, அது சராசரியா எல்லா கட்சியும் செய்யக்கூடிய ஒரு விடயத்தை மையப்படுத்திய பதிவுகளா இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல வந்து விஜய் அவங்களுடைய அந்த செயல்பாடுகள் தனித்து தெரியக்கூடிய ஒரு களமும் இல்லாத ஒரு சூழல். அப்ப தமிழகத்துல ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை இன்னைக்கு ஊடகங்கள் மத்தியில இருந்து இல்ல, ஒட்டுமொத்த பொதுமக்களே நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு ஐயோ இப்படி ஒரு பையனுக்கு நடந்திருக்கேன்னு அவங்க பதறக்கூடிய ஒரு களம் இருக்கு. இந்த சூழல்ல வந்து திடீரென்று விஜய் அவங்க அந்த களத்துல இறங்கக்கூடிய சூழல்ல வந்து அது வந்து அந்த குடும்பத்துக்கும் ஒரு ஆறுதலான விஷயமா இருக்கும். காவல்துறை அதிகாரிகளும் இது போன்ற தவறுகளை இனிமேல் செய்வதற்கு யோசிக்கக்கூடிய ஒரு களமா இருக்கும். நீங்க ஒண்ணு இல்ல, மாநாட்டு பந்தல்ல விஜய் அவங்க பேசின அந்த பேச்சு வந்து திமுகவை அதர வச்சிச்சு, அதை அவர் ஒரு பெரிய பயத்தை உருவாக்கிச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்கங்கே விளம்பரம் வச்சுட்டாங்க, ஒன்றிணைந்த தமிழகம், இதுல நீங்க சேரணும்னா இந்த நம்பருக்கு நீங்க ஒரு மிஸ்டு கால் கொடுங்க அப்படிங்கிற கருத்தெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ யார் இந்த பயத்தை காட்டினாருன்னா விஜய் அவங்க தான் காட்டியிருக்காங்க. அப்போ இந்த போராட்டத்துல வந்து விஜய் அவங்க திடீர்னு கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற சமயம் தமிழக அரசு வந்து ஒட்டுமொத்தமா ஆடி குலைஞ்சு போகக்கூடிய ஒரு நிலைமை தான். ஏன்னா இப்போ ஒட்டுமொத்த கைகளும் அவங்கள சுட்டி காட்டி தான் நிற்குது. எனவே விஜய் அவங்களுடைய அரசியல் அதாவது அரசியலை தொலைநோக்கு சிந்தனையோடு பார்க்கக்கூடிய அந்த செயல்ல இதுதான் நடைபெறுவதற்கு களம். அதைத்தான் அவங்க தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு. ரெண்டாவது வந்து அஜித் அவங்களுடைய வீட்டுக்கு வந்து விஜய் அவங்க வந்து திட்டமிட்டு போவாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இல்லை. அவர் போவாதான் போக தான் செய்வார். காரணம், எங்கு பாதிப்பு நடந்ததோ அங்கெல்லாம் விஜயோடைய பிரசன்னம் இருந்திருக்கு. கண்டிப்பா இங்க போவார். இது உண்மை.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.